பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான திருப்பாடுகளின் 40 நாட்களில் நாம் சிந்திக்க வேண்டியவைகள் எவை, மனம் மாற வேண்டியவைகள் எவைகளை குறித்து இந்த 40 நாள் அளவும் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சிந்தித்து பார்ப்போம். உடையை மாற்றாதே, உள்ளத்தை மாற்றிவிடு. குறை சொல்லாதே, குறை சொல்லுக்கு ஆளாகாதே. மன்னிப்பு கொடு, மன்னிப்பு பெறு, மறந்துவிடு. தீர்ப்பிடாதே, தீர்ப்புக்கு உள்ளாகாதே. அடிமையாகாதே, அடிமையாக்காதே. ஏமாறாதே, ஏமாற்றாதே. சோம்பேறியாயிராதே, சுறுசுறுப்பாயிரு. பகிர்ந்து கொடு, பதுக்காதே. அன்பு செய், பகைக்காதே. இந்த பைபிளை தினமும் வாசி, நேசி, யோசி, புசி, ருசி. இயேசு கிறிஸ்து அருமையான பிள்ளைகளே, இந்த அருமையான தவ காலத்தினுடைய காலத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய பல காரியங்கள் உண்டு. படைப்பு, பாவம் நுழைதல், வாக்குறுதி, வழிநடத்துதல், பாதுகாப்பு, மீட்பர் இயேசு பிறத்தல். இரண்டாவதாக இயேசு பிறத்தல், இருத்தல், வளர்தல், சோதிக்கப்படுதல், போதித்தல், உவமைகள், புதுமைகள், மறைபொருள், அறவுரை, அறிவுரை, கண்டித்தல், தண்டித்தல், சீராக்குதல், நல்ல ஆலோசனைகள், அவமானப்படல், விண்ணக விளக்கங்கள் காட்டி கொடுக்கப்படல். மூன்றாவது சிலுவை சுமத்தல், கசையடிப்படுதல், கல்வாரி பயணம், சிலுவை அறையப்படுதல், மரண போராட்டம், மரண வேதனை, மரண புலம்பல், தன் ஆவியை தந்தையிடம் ஒப்படைத்தல். நான்காவதாக அடக்கம் பண்ணப்படல், கல்லறைக்கு காவல், பொய் வதந்தி, மூன்றாம் நாள் உயிர் பெறுதல், 40 நாள் சீடர்களை பலப்படுத்துதல், விண்ணேற்பு. ஐந்தாவதாக தூய ஆவியின் வருகை, இயேசுவின் வாக்கு நிறைவேறுதல், தூய ஆவியால் வழிநடத்தப்படுதல், இரண்டாம் வருகை நோக்கி பயணம். ஆறாவதாக பேரின்பம், நியாய தீர்ப்பு, வாழ்வின் நூல் வாசிக்கப்படுதல், என் பெயர் என் குடும்பத்தின் பெயர் உள்ளதா, இதில் அந்த சூழ்நிலையை கண்டு உணர வேண்டும். இது நாள் 40 நாள் பயணத்தை நாம் தொடருவோம். சிலுவையை எடு, தோளில் சுமத்து தொடர்ந்து வா. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் திருப்பாடுகளின் 40 நாட்களில் 21வது நாள் இன்று. இந்த நாளில் கொடுக்கக்கூடிய செய்தியுடைய தலைப்பானது கீழ்ப்படி எரிச்சல் மூட்டாதே. இணைச்சட்டம் 5வது அதிகாரம் 16வது வசனம், உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட, இதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு அளிக்கும் நாட்டில் நீ நெடுநாள் நலமுடன் வாழ்வாய். உன் கடவுளாகிய ஆண்டவரிடும் கட்டளை இதுவே. விடுதலை பயணம் 20வது அதிகாரம் 12வது வசனத்திலும், எபேசியர்கள் திருமுகம் 6வது அதிகாரம் 1-3 வசனங்களிலும் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், பெற்றோர்கள் எப்படி இருக்க வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைக்கு எரிச்சல் மூட்டக்கூடாது என்று சொல்கிறார். இதனுடைய பொருள், பிள்ளைகள் பெற்றோர் உறவும் பெற்றோர் பிள்ளைகளுடைய உறவும் இந்த தவக்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம்.
உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, அப்பான்னு கூப்பிடுவே, உம்மை அம்மான்னு கூப்பிடுவே, அப்பான்னு கூப்பிடுவே, உம்மை அம்மான்னு கூப்பிடுவே.
உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா. அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா. கருவில் என்ன சுமந்தத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். தோளில் என்ன சுமந்தத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். கருவில் என்ன சுமந்தத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். தோளில் என்ன சுமந்தத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்ன கெஞ்சுவத கொஞ்சுவத பார்த்தா உம்மை அம்மான்னு சொல்லணும். என்ன ஆற்றுவத தேற்றுவத பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். என்ன கெஞ்சுவத கொஞ்சுவத பார்த்தா உம்மை அம்மான்னு சொல்லணும். என்ன ஆற்றுவத தேற்றுவத பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா.
கண்ணீரை தொடச்சத பார்த்தா அம்மானு சொல்லணும். தொழில் என்ன சுமந்தத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். கண்ணீரை தொடச்சத பார்த்தா அம்மானு சொல்லணும். தொழில் என்ன சுமந்தத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்ன ஏந்துவத தாங்குவத பார்த்தா உம்மை அம்மானு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். என்ன ஏந்துவத தாங்குவத பார்த்தா உம்மை அம்மானு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான பிள்ளைகளே, பெற்றோர் பிள்ளைகளுடைய உறவு எப்படி இருக்கிறது? பிள்ளைகள் பெற்றோர் உறவு எப்படி இருக்கிறது? ஃபோர்த் கமாண்ட்மெண்ட், உன் தாய் தகப்பனை மதித்து நட. விடுதலை பயணம் 20வது அதிகாரம் 12வது வசனம், இணைச்சட்டம் 5வது அதிகாரம் 16வது வசனம், எபேசியர்கள் திருமுக 6வது அதிகாரம் 1-2 வசனங்கள், சீராக் 3:1-13 வசனங்கள். அருமையான சகோதரனே சகோதரியே, வாலிப பெண்ணே, வாலிப சகோதரனே சகோதரியே, கீழ்ப்படி, எரிச்சல் மூட்டாதே. இந்த காரியங்கள் பார்க்கிற பொழுது நீதிமொழி 20:20 தாய் தகப்பனை சபிக்காதே. நீதிமொழி புஸ்தகம் 23வது அதிகாரம் 25வது வசனத்தில் உன் தாய் தகப்பனை மகிழ்விப்பாயாக. சீராக் 3:8 தாய் தகப்பனுடைய சாபத்தை வாங்காதே.
சீராக்ஞானம் 7வது அதிகாரம் 27வது வசனத்தில் பேறுகாலத்தை மறந்து போகாதே என்று சொல்கிறார். அருமையான சகோதரி சகோதரியே, திரு விவிலிய சிந்தனையானது இந்த சிந்தனைகளை கொடுக்கிறது. இதில் பாருங்கள், 2 சாமுவேல் 15வது அதிகாரம் 30-31 வசனத்தில் அப்சலோம் தாவீதை தொடர்ந்து கொலை செய்வதற்காக ஓடிக்கொண்டே இருப்பான், விரட்டப்பட்டு கொண்டே இருப்பான். தாவீதை பின்தொடர்ந்து அப்சலோம் ஓடிக்கொண்டே இருப்பான். 2 சாமுவேல் 18வது அதிகாரம் 5வது வசனத்தில் அப்சலோமை கொலை செய்வதற்காக தொடர்ந்து ஓடுகின்ற அந்த பிள்ளைகளை பார்த்து, அந்த போர் சேவர்களை பார்த்து தாவீது சொல்லுவார், என் பொருட்டு என் மகனை கொன்று விடாதீர்கள். தந்தையினுடைய பாசம், தன்னுடைய மகன் கொல்லப்படக்கூடாது, அழியக்கூடாது என்பதில் திட்டமும் தெளிவுமா இருக்கிறார். தாவீது சொல்லுவார், என் மகனை என் பொருட்டு கொலை செய்து விடாதே. தந்தையினுடைய ஆதரவும் தந்தையினுடைய பாதுகாப்பும் தாயின் பாசமும் எவ்வளவு அதிகமாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். சீராக்ஞானம் 3வது அதிகாரம் 8வது வசனத்தில், உன் தாயின் சாபத்தை வாங்காதே. ஏண்டா உன்னை பெத்தேன், ஏண்டி உன்னை பெத்த, இப்படி பண்றியே, நல்லா இருப்பியா என்று சொல்லக்கூடிய சாபத்தை வாங்காதே. சீராக்ஞானம் 3வது அதிகாரம் 16வது வசனத்தில், தாயின் சாபம் உன்னை வேரோடு பிடுங்கிவிடும், ஆண்டவரால் நீ சபிக்கப்படுவாய். சீராக்ஞானம் 7வது அதிகாரம் 27வது வசனத்தில், பேறுகாலத்தை மறந்து விடாதே என்று சொல்கிறார். அருமையான சகோதரி சகோதரியே, இந்த விவிலிய சிந்தனையானது இந்த தவ காலத்தில் வாலிப பிள்ளைகள் தன் தாய் தந்தை எப்படி மதிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா மனமாற்றத்தின் சிந்தனை என்ன? அருமையான பிள்ளைகளே, உன் தாய் தகப்பனை மதிக்கின்றாயா, மிதிக்கின்றாயா? கீழ்ப்படுகின்றாயா, எதிர்க்கின்றாயா? ஏற்றுக்கொள்கிறாயா, புறக்கணிக்கின்றாயா? காப்பாற்றுகின்றாயா, விரட்டுகின்றாயா? உணவு தருகின்றாயா, பிச்சை எடுக்க வைக்கிறாயா? வீட்டில் வைத்திருக்கிறாயா, அநாத இல்லத்துக்கு அனுப்புகிறாயா? வியாதியில் உதவுகிறாயா, தர்ம ஆஸ்பத்திரி போய் விரட்டுகிறாயா? தங்க அனுமதிக்கிறாயா, மற்ற பிள்ளைகளிடம் செல் என்று சொல்கிறாயா? மிரட்டுகின்றாயா, பணிகின்றாயா? சாபமாக பார்க்கிறாயா, ஆசீராக பார்க்கிறாயா? அனுசரிக்கிறாயா, அவமதிக்கிறாயா? பாருங்க, இந்த மனமாற்றத்தின் சிந்தனையானது இந்த காரியங்களை நான் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால், அவர்களை மதிக்காமல் இருந்தால், அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால், இந்த காரியங்களை ஏற்று என்னுடைய எதிர்காலமும் என் பிள்ளைகளுடைய எதிர்காலமும் என் குடும்ப வாழ்வும் நன்றாக இருக்கும்படியாக இந்த தவ காலத்தின் 21வது நாள் ஆண்டவர் எனக்கு கூடிய மனமாற்றத்தின் சிந்தனை என்ன? கடந்து வந்த பாதையை பார்க்கிறேன், பின்னுக்கு நடக்க போதை பார்க்கிறேன், இன்று இருக்கக்கூடியதை பார்க்கிறேன். என் மனதில் எவைகளெல்லாம் நான் பிரித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேனோ, எவையெல்லாம் திருத்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை நான் தெரிந்து கொள்ளணும். நல்வாழ்வின் சிந்தனை என்ன? பல காரியங்கள் நாட்களில் மாற வேண்டும். இன்று சிந்தித்து பார். பின்வாழ்வு எப்படி இருக்கும் என்று பார். உன்னுடைய நடத்தை எப்படி இருக்கு என்று பார். தாய் தகப்பன்மார்களே, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் உங்களுடைய பிள்ளைகளை பாதிக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நல்ல பல காரியங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டே வந்தால் அந்த பிள்ளைகளும் நல்ல காரியங்களை செய்வார். ஒரு பையன் கேட்குறான், அப்பா குடிக்கிறாரு நான் குடிச்சா என்ன? அப்பா சிகரெட் குடிக்கிறாரு நான் குடிச்சா என்ன? அம்மா பொழுது நீக்கி சினிமா பார்க்குறாங்க, சீரியல் பார்க்குறாங்க, நான் பார்த்தா என்ன? மகள் கேட்குற கேள்வி. பாருங்க, 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 13வது வசனத்தில் ஏலி தன் பிள்ளைகளை பினெகாசு ஒப்பெனிசுன்னு சொல்லக்கூடிய 2 பிள்ளைகளை கண்டிக்கவில்லை. அவர்கள் தவறு செய்கிற பொழுதெல்லாம் அவர்களை கண்டிக்காமல் அது தவறு என்று சுட்டி காண்பிக்காமல் இருந்ததினால் அந்த 2 பிள்ளைகளுமே உடல் உறவிலும் தீமையான பழக்க வழக்கத்திலும் தங்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 12-16 வசனத்தை பார்த்தீங்கன்னா, கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டார். அப்ப சொல்லுவாரு, நீ உன் பிள்ளைகளை கண்டிக்காததினால், உன் பிள்ளைகளுக்கு நல் காரியங்கள் இனி சொல்லாததினால் அவர்களை நான் அழித்து விடுவேன் என்று சொல்கிறார். அருமையான சகோதரி சகோதரியே, பிள்ளைகள் பெற்றோருடைய உறவும் பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய உறவும் நன்றாக வருகிற பொழுதுதான் அந்த குடும்பமானது நல்ல ஒரு வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த சரியா இருக்கு. இரண்டாம் வருகையின் காரணம் என்ன? நித்தியமா பேரின்பத்தில் நித்தியம் வேண்டுமா, நித்தியமான நரகம் வேண்டுமா? எங்கு என்னுடைய செயல்பாடுகள் இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் என்னுடைய எதிர்காலமும் இருக்கும் என்பதை நான் சிந்திக்க வேண்டும். இந்த அருமையான காரியத்தில் பார்க்கிற பொழுது கீழ்ப்படிதல், ஃபோர்த் கமாண்ட்மெண்ட், பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கிற உறவு இந்த காலத்தில் சிந்திக்க பார்க்க வேண்டியது. அருமையான வாலிப பிள்ளைகளே, உன் தாய் தகப்பனை குறித்து என்றாவது இனி கவலைப்பட்டதுண்டா? எங்க அம்மா நல்லா இருக்கணும், எங்க அப்பா நல்லா இருக்கணும், எங்க அப்பா அம்மாவுக்கு நல்லா உதவி செய்யணும், நல்ல பண மனப்பான்மையோடு நல்ல சிந்தனையோடு பல காரியங்களை செய்கிற பொழுது நிச்சயமாக பல காரியங்களை நாம் வெற்றி பெற முடியும். அருமையான சகோதரனே சகோதரியே, வீட்டை விட்டு வெளியிலே செல்கிற பொழுது தீய நட்பு, தீய உறவுகள், தீய பழக்க வழக்கங்கள், அடிமைத்தனங்கள், இந்த காரியங்கள் வெளி தோற்றத்தில் ஏற்படுகிற பொழுது உன் உடலையும் உள்ளத்தையும் பாதிக்கிறது. தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். பாருங்க, எபேசியர்கள் திருமுகம் 6வது அதிகாரம் 1-3 வசனங்களில் படித்தார் அழகா சொல்வாரு, எப்படியெல்லாம் இந்த காரியங்களில் தவறு நடக்கிறது என்பதையும் அந்த தவறான காரியங்கள் எப்படி பிள்ளைகளை பாதிக்கிறது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள. எபேசியர்கள் திருமுகம் 6வது அதிகாரம் பாருங்க, படிக்கிறேன், 1-3 வசனங்களை படிக்கிறேன் பாருங்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது. உன் தந்தையின் தாயையும் மதித்து நட என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை. இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூழி வாழ்வாய் என்பதே வாக்கு. தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், மாறாக அவர்களை ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து திரித்து அறிவு புகட்டி வளர்த்துவார்கள். குடும்ப உறவு, கணவன் மனைவி உறவு ஒரு பக்கம், பெற்றோர் பிள்ளைகள் உறவு ஒரு பக்கம், இந்த இரண்டு உறவுகளுமே நல்ல நிலையில் போய் கொண்டிருக்கிற பொழுதுதான் அந்த குடும்பமானது நல்ல ஒரு பரிசுத்த குடும்பமாக இருக்கும். தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். எப்போ பார்த்தாலும் அதை செய், அதை செய்யாத, அதை செய்யாது, இதை பண்ண, அது பண்ணுன்னு சொல்றதை விட இதை செய் என்று சொல். ஒரு முறை செய்யாதே என்று சொன்னால் 10 முறை இதை செய் என்று சொல்ல வேண்டும். அவருடைய மனநிலையை மாற்ற. இரண்டாவது பாருங்க, ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து திரித்து அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். கடவுளை பற்றி சொல்லு, கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க, புனிதர்களை சொல்லுங்க, மரியாளை சொல்லுங்க, இயேசுவின் செய்திகளை சொல்லுங்க. இப்படியாக பல காரியங்களை குறித்து செல்கிற பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாங்கனாக்கா அறிந்து கொள்வார்கள். அதே போல வாலிப பிள்ளைகளும் தன்னுடைய தாய் தகப்பனை மதிக்கவும் அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் அவர்களை புரிந்து கொள்ளவும் அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்யவும் புரிந்து கொள்ள வேண்டும். இதோ பாருங்க, அருமையான நாளில் புது வாழ்வின் சிந்தனை என்ன? தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் வரும். எதை விதைக்கின்றாயோ அதை அறுப்பாய். மாற வேண்டியது பெற்றோரா பிள்ளைகளா இருவருமா? ஒருவர் ஒருவரிடம் மன்னிப்பு கேள். மனதுக்கு ஆறுதல் கூறுங்கள். தீய நட்பு நல்லொழுக்கத்தை கெடுக்கும். இப்படியாக பல காரியங்களை குறித்து இந்த தவக்காலத்தின் 21வது நாள் நாம் சிந்திக்கின்றோம். ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்களேன். மகனே, மகளே, நீ எப்படி இருக்கிறாய்? எங்கு இருக்கிறாய்? உன் தாய் தகப்பனுடைய அன்பு, பாதுகாப்பு, உறவு உன்னிடம் இருக்கிறதா? அதை சிந்தித்து பாருங்களேன். அப்படியானால் எவைகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று பார். இது மனம் திரும்புதலின் காலம், மனமாற்றத்தின் காலம், எச்சரிக்கையின் காலம். ஆண்டவர் சொல்லி இதை செய், இதை செய்யாதே, இதை பார், இதை பார்க்காதே, இதை சேர்த்துக்கொள், இதை விட்டுவிடு என்ற பல காரியங்களை குறித்து நம்ம பேசுகிறவராக இருக்கிறார். தவக்கால சிந்தனை, கீழ்ப்படி, எரிச்சல் மூட்டாதே. ஜெபிப்போமா? அன்பின் தேவனே, இந்த அருமையான 21வது நாட்களுக்காய் நன்றி. பிள்ளைகளை பார்த்து கீழ்ப்படி என்றும் பெற்றோரை பார்த்து பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதே என்றும் சொல்லி இருவருமே சம நிலையில் செல்லும்படியாக நீ சொல்லுகின்ற காரியங்களுக்காய் நன்றி ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளே, உங்களுக்கு சொன்ன காரியங்களை பார். உன் பெற்றோரை மதிக்கின்றாயா, மிதிக்கின்றாயா? பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறாயா, எதிர்க்கிறாயா? பெற்றோரை ஏற்றுக்கொள்கிறாயா, புறக்கணிக்கிறாயா? பெற்றோரை காப்பாற்றுகிறாயா, விரட்டுகிறாயா? பெற்றோருக்கு உணவு தருகிறாயா, பிச்சை எடுக்க வைக்கிறாயா? உன் பெற்றோர் வீட்டில் தங்க வைக்கிறாயா, அனாதை இல்லத்துக்கு அனுப்புகிறாயா? உன் பெற்றோர் வியாதியில் அவர்கள் உதவுகிறாயா, தர்ம ஆஸ்பத்திரிக்கு போ என்று சொல்லுகிறாயா? தங்க அனுமதிக்கின்றாயா, மற்ற பிள்ளைகளை செல் என்று சொல்கிறாயா? மிரட்டுகின்றாயா, பணிகின்றாயா? சாபமாக கருதுகிறாயா, ஆசீராக பார்க்கிறாயா? அனுசரிக்கிறாயா, அவமதிக்கிறாயா? இந்த ஜெபத்தை நாம் ஜெபிக்க வேண்டியது என்ன? சிந்தனையை தெளிவுபடுத்துவதுதான் தவக்காலம். தவறி போனவன் சரியான வழியில் வருவதுதான் தவக்காலம். விழுந்தவன் எழுந்திருப்பதுதான் தவக்காலம். இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வருவதுதான் தவக்காலம். அப்படியானால் நீ ஜெபிக்கிற பொழுது என்ன ஜெபிக்கணும்? ஆண்டவரே, இந்த வருடமாவது இந்த சூழ்நிலையாவது எனக்கு ஒரு நல்வாழ்வை, எதிர்கால நல்வாழ்வை கொடுக்கும்படியாக என்னில் ஒரு மாற்றம் தாருமே.
எனக்கு ஒரு சிந்தனை, தெளிந்த சிந்தனை தாருமே என்று நீ சொல்லுகிற பொழுது அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஒரு குடும்பம் என்பது கணவன், மனைவி, பிள்ளைகள். திருப்பாடல் 128 சொல்லுகிறது, பரிசுத்தமான குடும்பமாக எல்லாராலும் இணைந்து வாழக்கூடிய குடும்பமாக வாழ கிருபை. நன்றி ஆண்டவரே, அற்புதமான வேலைக்காய் நன்றி. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சிந்தனையில் வளர்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த அருமையான 21வது நாள் கீழ்ப்படி எரிச்சல் மூட்டாதே என்கிற சூழ்நிலையில் நான் என்னென்ன காரியங்களெல்லாம் செய்கிறேனோ அவைகளை சுட்டி காண்பித்து அவர்களிலிருந்து எல்லா காரியங்களையும் தெரிந்து கொள்ள கிருபை செய் ஆண்டவரே. என்னை உடைத்து உருமாற்றும் ஆண்டவரே, பிடிவாத குணத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே. உலகத்தினுடைய மாதிரி, உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நான் வெற்றி பெற கிருபை செய்யுங்க சாமி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.